Terima kasih telah menonton! ஏயா, ஏயா, ஹார்க்கல் அடிச்சாதான் ஏயா, ஹார்க்கல் புத்தி வரும்

கூட்டம்னா கூட்டம் அப்படி ஒரு கூட்டம் அதனால நெருக்கம்னா நெருக்கம் அப்படி ஒரு நெருக்கம் அங்கதான் சார் கதையே ஆரம்பமாயிடுச்சு வாசுக்கு பக்கத்துல அழகான ஒரு பொண்ணு அழகுன்னா அழகு அப்படி ஒரு அழகு அந்த அழகான பொண்ணுக்கு ஒரு அழகான இடுப்பு சார் அத பார்த்ததுமே நம்ம வாசுவுக்கு பொறுக்க முடியல தொட்டு தான் பாப்பமே அப்படின்னு ஒரு சின்ன சபலம் வாசுவோட கையை அந்த டேஷ் டேஷ் டேஷத்தோட அவ பட்டுன்னு விட சார் அவன் போய் சொல்றா சார் அந்த இடுப்பு சவச்சாரமே எனக்கு தெரியாது சார்

மேனேஜர் ஒன்னே வணக்கம் போடுறியே நீ பாத்துப்ப என்ன விஷயம் உள்ளத்துல வலிங்கிற அப்ப உள்ளதான் மறந்து போடணும் இந்தா ஏண்டா மரம் மாதிரி உட்கார்ந்துருக்க படக்கு படக்கம் குடி செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறது எனக்கு குழப்பா போச்சு வீட்டுக்கு போனா ஏண்டா மகனு கண்ணா ஏண்டா இப்படி வீங்கி இருக்குன்னு எங்க அம்மா கேட்டா நான் என்னடா பதில் சொல்றது பஸ்ல எழுத்து சீட்ல உட்கார்ந்த பொண்ணுக்கு என் ஆசை வந்துருச்சு அதனால இழுத்து பிடிச்சு முத்தம் கொடுத்தான்னு சொல்லடா அடே என்னடே உனக்கு அடியே வாங்கிட்ட அடுத்த ஸ்டெப் என்னன்னு யோசிக்காம அதே நினைச்சிட்டு இருக்கே அடுத்த ஸ்டெப் பழிக்கு பழி என்னடா சொல்ற ரத்தத்துக்கு ரத்தம் கண்ணத்துல அடிச்ச அவள வாழ்க்கை பூரா உன அணைச்சுக்கிட்டே இருக்கணும்னா காதல் வலைய வீசி நீ அவள மறக்கற மத்த விஷயத்தை நான் பாத்துக்கிறேன் உணர்ச்சி வசப்படாதா மடக்குவோம் முதல்ல கல்யாணத்துக்கு ரெடி பண்ணி வையின்னு எழுதியிருக்காரு அப்பா எப்பவுமே இப்படிதாமா தலை தலை நீ ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாரு இப்ப என்னம்மா என் கல்யாணத்துக்கு அவசரம் பேசுவிடா பேசுவ வாத்தா காரி பூ புளிக்காரத்தோட ஆக்கி போடுறாள் அந்த தைரியத்துல தானா நீ பேசுற அப்பா வாங்கப்பா வாசிப்பு வரையறுப்பெல்லாம் இருக்கட்டும்டா இப்ப கல்யாணத்துக்கு நீ என்ன சொல்ற என்னப்பா வந்ததுமே தலைகர் மாதிரி பேசுறீங்க என் தகப்ப மாதிரி பேசுங்க அடேய் இவங்கிட்ட எனக்கு பேச்சு இல்ல மகனுக்கு கல்யாணம் ஆன வரைக்கும் மதுரை பக்கமே திரும்ப மாட்டேன்னு சொல்லிட்டு வந்த இப்ப நீ ஆக்கி போட்டுக்கிட்டு இருக்க அந்த திமிர தாண்டியவன் சாப்பாடைய சொர்க்கம்னு சம்சாரத்தை பத்தி கவலைப்படாம இருக்கான் ஏன்ப்பா கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிருன்னு அடிக்கடி சொல்லுவீங்களே நீங்களே அவசரப்பட்ட இப்படி அடேய் என்னைக்கே ஒரு நாள் தெரியாதனமா சொன்ன பாவத்துக்காக ஆயுஷ் பூரா கிளப்பு கடையில் ஏத்தி வச்சு நீங்க போல் அங்கம்மா எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தான் மரியாதையா பொட்டி கட்டிட்டு கிளம்பு இன்னில இருந்து சரியா நாலு மாசம் கிளப்பு கடையில தின்னு ஆரம்பிச்சானா கல்யாண ஆசை தன்னால வந்துடும் இல்ல அப்பா அடியை இவங்கிட்ட நான் பேச தயாரா இல்ல நானும் கிளப்பு கடையில சாப்பிட்டுக்கிட்டு வந்தா ஆசை இவனுக்கு முந்தி எனக்கு வந்துருச்சு அப்புறம் ஆபத்து உனக்கு தான் டேய் உனக்கு சம்சாரம் வர்றதுக்குள்ள எனக்கு சக்கலத்தையே வந்துருவா போல இருக்கு சம்மதம் சொல்லுப்பா

பத்து நிமிஷம் லேட்டா வந்ததுக்கே நாட்டோட பொருளாதாரம் சீரழிஞ்சு போகுதுன்னு சொல்றீங்க முப்பத்தஞ்சு நிமிஷம் வேலையே செய்யாம சும்மா நிப்பாட்டி வச்சிருக்கீங்க இதுல போகுது இப்படி ஆபீஸ்க்கு லேட்டா வந்துட்டு மேனேஜர் கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கிய உனக்கு கொஞ்சம் கூட சொரணே கிடையாதா அவர் அப்படி தான் கத்துவாரு நாளைக்கு மவுண்ட் ரோட்ல சஃபயர் தட்டிருக்கு ஆப்போசிட்ல என் பேனரை பார்த்துட்டு வாய பிறந்து நிக்க போறாரு வாரு சர்தா தான் சும்மா என்ன என்ன என்னடா சும்மாரு நீ கூட தான் நாளைக்கு மவுண்ட் ரோட்ல என் பேனரை பார்த்து வாய பிறந்து நிக்க போற பாலச்சந்திர சார பாத்துத்தானே அவர் என்ன சொன்னாரு தெரியுமில்ல நீ தான் அடுத்த படத்துல ஹீரோ செகண்ட் ஹீரோ கமலஹாசன் சொன்னார் இவ்வளவு பெரிய நடிகன இவ்வளவு நாள் வரைக்கும் சும்மா விட்டு வச்சிருக்கமே இது கலை உலகத்துக்கே பெரிய இழப்பாச்சுன்னாரு நான் தான் பரவாயில்ல சார் பரவாயில்ல அதான் இப்ப கண்டுபிடிச்சிங்களே மீதியை நான் பாத்துக்கறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஆமா நீ எப்படி நடிச்சு காட்டنا ஒரு ஆளு சினிமா தியேட்டர் டிக்கெட் கவுண்டர்ல நின்نه டிக்கெட் எப்படி எடுப்பான் அப்படிங்கறத ஆக்ட் பண்ணி காட்டنا இப்ப ஆக்ட் பண்ணி காட்டுமா நரிக்காதீங்கப்பா தள்ளி போங்க يا அண்ணா சடப்பா தர டிக்கெட்ல நிக்கிற மாதிரி போடாதீங்க ஏப்பா அண்ணே பிச்சை போடாதீங்கங்க இங்க நம்ம கிட்ட 5 5 வீசா வாங்குவோம் 90 வீசா சேந்த உடனே வெஞ்சிடுக்கிட்டு போயிர்வோம் நம்ம தர டிக்கெட்ல நிக்க வேண்டியிருக்கும் ஏப்பா சப்பா இது என்னது ஏய் நரிக்காதீங்கடா டேய் ஏப்பா என்னப்பா நேர சுவர் வழி வந்து டிக்கெட் கவுண்ட்ல இறங்குறீயா அப்போ நாங்க நிற்கிறவங்கள மனதான் தெரியலையா ஏ யாராவது யாராவது ஒன்றே வேறு இருக்கா என்னப்பா பிறந்த உடனே நேரம் சினிமா தேட்டர் வரையா இல்லையா சினிமா தேட்டர் தான் பிறந்தியா என்ன கடாதே எல்லாருக்கும் டிக்கெட் கிடைக்கும் கிடைக்கும் ஆகிப்போச்சா போங்கப்பா டிக்கெட் ஆகிப்போச்சுப்பா போங்கப்பா டிக்கெட் ஆகிப்போச்சு அண்ணா கவுண்டிங்களா அன்னை கவனிச்சிங்களா அது என்னது அது என்னது வேஷ்டி வேஸ்டியா வந்து விழுந்தது கூட தெரியாம அவன் டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஓடி இருக்கானே அப்ப அந்த காலத்துல சினிமா எந்த அளவுக்கு இந்த பயிர அது ஏன் வேண்டியதாப்பா எடுத்து போடுங்கப்பா ஏன் வேண்டியதா நான் உள்ள போகும்போதே மறந்து இருக்கேன் என்ன விட்டு அடிக்கிறான் விட்டு விட்டு சிரிக்கிறானுங்க

சத்தியமா சொல்றேன் அடுத்த ஒரு ப்ரமோஷன் வரும்போது உங்களுக்கு எல்லாம் பெரிய ஒரு பார்த்து வைக்கிறேன் இப்ப கொஞ்சம் தள்ளுங்க இது ஒரு கொசு ஹலோ யோ ஹெட்லார்க்கு

இது விஷயமா உங்ககிட்ட ஆசிர்வாதம் வாங்கணும்னு இருந்தேன் எங்க உங்க காலு மேனேஜரா பிரமோஷன் பண்ணிருக்காங்களா என்ன திமிரடா உனக்கு இன்னும் கொஞ்ச நாள் போனா எம்டி செத்து போட்டாரு நான் தான் மேனேஜிங் டைரக்டர்னு சொல்லிட போல இருக்க ஐ அம் த மேனேஜர் ஆஃப் திஸ் கன்சர்ன் கெட் அவுட் ஐ சே யூ கெட் அவுட் டுப்பி இடியட் புக்கு தப்பு செய்றீங்களா இருங்க இருங்க உங்க அம்மாட்டே சொல்றேன்

வாசு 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 உங்கள் ஆபீஸில் தட்டெழுத்தாளராக பணிபுரியும் இந்த ராதாவின் இதயத்தை காயப்படுத்தியதாக உங்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது இதற்கு என்ன பதில் நீர் கூறுகிறீர் எனது கட்சிக்காரர் ஒன்று அறியாதவர்

கல்யாணம் பண்ணிக்கிற எந்த பயலுக்கும் ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள்ங்கிற மாதிரி ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணி பார்த்தா என்னான்னு தோணும் இருதார சட்ட மசோதா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் ஒரு கொண்டாட்டி இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஏழு வருஷம் கடுங்காவல் தண்டனை உண்டு என்ன சார் இப்பதான் முத முதல் கல்யாணம் பண்ணிருக்கேன் அதுவே என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாவது கல்யாணத்தை பத்தி சொல்றீங்களே இல்லம்மா என்னோட அனுபவத்தை சொல்றேன் ஆமா வாங்க வாங்க இப்படி இப்படி உட்காருங்க உட்கார்ந்து வாங்க ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சதா இல்லீங்க இன்னைக்கு சாந்தி மூர்த்தம் வேற இருக்குல்ல அதை பத்தி நமக்கு என்ன கவலை அது ஆடி புருஷன பொண்டாட்டியும் பார்க்க கூடாதுன்னு யாரு நான் பெரியவங்க அதனால சாந்தி மூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு நான் என் பொண்டாட்டிய கூட்டிட்டு மதுரைக்கு அப்போ மதுரையில உங்களுக்கு உங்க அப்பா உங்க அம்மாவும் மாதிரி கூட்டு போறதுக்கு ஏன்ட்டா அப்படி பேயா அடையாது என்னடா ஸ்ட்ராங்கா ஒரு டீ போட்டு கொடுத்துடையோ

இந்த மனுஷன் எப்போ எப்படிதாமா நேரம் காலம் தெரியாம மத்தக்க காரி மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாரு நீ போமா ராதா அம்மா எல்லாம் சொல்லி அமைச்சிருக்காங்கல்ல ஒண்ணு சொல்லலையே ஏன் எதாவது கேட்டிருந்தீங்களா அது இல்லம்மா புருஷன் வீட்டுக்கு போனா எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி அமைச்சாங்கல்ல ஓ அதுவா வந்து மாமா கிட்ட மரியாதையா நடந்துக்கணும் அத்தை என்ன வேலை சொன்னாலும் கேட்கணும் அது இல்லம்மா உன் புருஷனை பத்தி ம் ஓ புருஷன் ஒரு அசடு நீ பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கான்னு சொன்னாங்க போமா எ போ போ சரி மருமகனும் விருசா கட்டு இருக்கா ஆமா ரா வயலுக்கு மூக்குக்கு மேல கோபம் வரும் ஏதாவது தப்பு பண்ணா அட்ஜஸ்ட் பண்ணிக்க என்ன ஜெய்யும் இல்லை வேற என்னமோ

என்ன பார்த்துட்டு இருக்கீங்க ஒன்பதாவது பக்கம் பாக்குறேன் கணவன் தன்னோட மனைவி இடுப்பு அணைக்கும் போது அவள் ஆனந்தம் அடைக்கிறாள் எழுதிருக்கு ஆனா சாம்சனுக்கு தலைமுடியில வீரத்தை வச்ச மாதிரி உனக்கு கோவத்தை இடுப்புல வச்சிட்டானே கடவுள் அதான் எனக்கு பயமா இருக்கு இனிமே நான் உங்களுக்கு மனைவிங்க ரொம்ப தேங்க்ஸ் இந்தாங்க பால் சாப்பிடுங்க இது நாற்பதாவது பக்கத்துல பால் சாப்பிடுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு எழுதியிருக்கான் அதை முதல்ல படிச்சுட்டு வரேன் இந்த புத்தகத்துல மொத்தம் எத்தனை பக்கம் இருக்கு எது பக்கம் எண்பது பக்கத்துல என்ன எழுதிருக்கு முதல்ல எனக்கு தூக்கம் வருது அடேய் இங்க கொஞ்சம் வாடி இதண்டி ஊத்த முடியலன்னா கத்துறீங்க என்னங்க

ஒன்னா பாஸ் பண்ணும் ஒன்னா ட்ரெயின் ஏறி ஒரே ஆபீஸ்ல வேலை செய்யும் அவனுக்கு மட்டும் கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு இன்னும் ஆகவே இல்லை ஏ நீ பண்ணிக்க வேண்டியது பண்ணிக்கணும் தான் நினைச்சேன் எங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா அடை எந்த காரியத்திலும் ஒரு வித்தியாசமான முயற்சி இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு அதனாலதான் எல்லாரும் கல்யாண தண்ணிக்கு பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறாங்கல்ல நான் மட்டும் பொண்ணையே கட்டிப்பேன்

அம்மா ஒரே வேலை ஆடி மாசம் எப்படி நடந்தது சொல்றாரு இந்த மாசம் பூராவும் நீங்க ஒருத்தரை ஒருத்தரை பார்க்க கூடாது அப்படியே பார்த்துக்கிட்டாலும் ஆசையா பார்க்க கூடாது ஒருத்தர ஒருத்தர் பேசக்கூடாது அப்படியே பேசினாலும் உங்களை பற்றி பேசக்கூடாது

ஆடி மாசம் வருதோன்னு சம்சாரத்துக்கு வச்சிட்டாங்களேடா சதிகார பசங்க ஏன்டா நைன்டீன் எயிட்டி டூல இருந்துகிட்டு எயிட்டீன் நைன்டி டூ மாதிரி பேசுற ஃபார்மாலிட்டிஸ்லாம் தூக்கி போட்டுட்டு ஜாலியா இருக்கணும் போடா நான் தூக்கி இருந்து என்னடா பண்றது என் பொண்டாட்டி தூக்கி இருந்தா தானே நான் ஜாலியா இருக்க முடியும் பாசமான பேச்சு கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க அப்பாவும் அம்மாவும் ஊருக்கு போயிட்டாங்க அம்மா சாப்பாட்டுக்கு என்ன பண்ற செல்ஃப் தான் கல்யாணத்துக்கு முன்னால தான் கஷ்டப்பட்ட பரவாயில்ல என்னடா பண்றது என் தலையெழுத்து அப்படி இருந்தா நான் அனுபவிச்சுதானே ஆகணும் கவலைப்படாதான் வாசம் ஒரு சங்கடத்துக்கு

கட்ண பொண்டாட்டி முகத்தை முழுசா பாக்கிறதுக்கு முன்னாடியே அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா இவங்களை பத்தி சொல்லவே இல்லையே இவங்களும் என் கேஸ் தானே இவன் எங்க ஆபீஸ் டைபிஸ்ட் ஒரு டைப்பான பொண்ணு அழக பழ சாண்டவன் அறிவு படைக்கிறதுக்கு முன்னாலே அவசரப்பட்டு பிறந்துட்டா எங்க ஆபீஸ்ல இருக்க அத்தனை ஆம்பளைகளும் இந்த பொண்ணையே சுத்திட்டு இருந்தாங்க ஆனா இந்த முண்ட என்ன பண்ணி தெரியுமா இந்த பயல அஞ்சு வருஷம் சுத்திட்டு இருந்திருக்கா இவனுக்கு கல்யாணம் ஆச்சு தெரிஞ்சோன்னு பாவம் நொந்து போயிட்டா அப்புறம் பார்த்தேன் பாவமா இருந்தது தெரியவா உன் கவலையும் நான் தீர்த்து வச்சுறேன்னு அவங்களை இங்க கூட்டு வந்திருக்கேன் சிறுக்கு அவங்க ரெண்டு பேர்த்தோட கவலையும் நம்ம தான் தீர்த்து இருக்கணும் ஓகே

போ உங்களுக்கு அந்த பொம்பளை கண்ட அவ்வளவு கோம் வருது பொம்பளையோ இது வேற நடுவுல குடு குடு